திரு விஜய் அவர்களுடைய அந்த இரண்டாவது மாநாட்டுல அவருடைய ஸ்பீச் வந்து சில நபர்கள் வந்து வரவேற்பு கொடுக்குறாங்க, சில நபர்கள் விமர்சனமும் பண்றாங்க. உங்களுடைய பார்வையில திரு விஜய் அவர்களுடைய அந்த பேச்சு எப்படி பாக்குறீங்க?
அந்த ஒட்டுமொத்த மாநாடே வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னம்னா ஒரு குறிக்கோளற்ற மாநாடா அவருடைய மொழியில சொல்லணும் அப்படின்னம்னா இது வந்துட்டு ஃபிளாப். கிட்டத்தட்ட ஊடகங்கள்ல அடுத்த டிசம்பர் வரைக்கும் விஜய் சொன்ன அந்த ஒரு வார்த்தையை தவிர பெண்கள் தொடர்பான அவங்களுடைய கதறல் சத்தம் கேக்குதா Uncle அவர்களே, இதெல்லாம் என்ன ஜோக்காது. நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி அவர்களே, மோடிஜி மீட்கள் அப்படி சொன்னா மீட்டுடுவார் அவரு.
அண்ணா எம்ஜிஆர், அதாவது 1967 1977 இந்த ரெண்டு ஆண்டுகளுடைய அந்த புரட்சி வந்து மீண்டும் 2026 வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த பேனர்லாம் வச்சிருந்தாங்க.
70
இப்போ இவங்களை வந்து திரு விஜய் அவர்கள் எடுத்துட்டு வருவதற்கான நோக்கம் என்ன?
அந்த இடத்துல எதெல்லாம் பிரச்சனை? 67ல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சு இல்லையா? காங்கிரஸ் முதல் முறையா தமிழ்நாட்டில் தோற்கடிக்கப்படுது இல்லையா?
Matrukural நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினராக அரசியல் விமர்சகர் திரு ஐயநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
திரு விஜய் அவர்களுடைய அந்த இரண்டாவது மாநாட்டுல அவருடைய ஸ்பீச் வந்து சில நபர்கள் வந்து வரவேற்பு கொடுக்குறாங்க, சில நபர்கள் விமர்சனமும் பண்றாங்க. உங்களுடைய பார்வையில திரு விஜய் அவர்களுடைய அந்த பேச்சு எப்படி பாக்குறீங்க?
முதல்ல இந்த ஒட்டுமொத்த மாநாடே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு குறிக்கோளற்ற மாநாடா எனக்கு தெரியுது. அவங்களுடைய முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடைபெற்ற கடந்த அக்டோபர் 27ஆம் தேதி நடந்த அந்த மாநாட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னம்னா இந்த மாநாட்டினுடைய நோக்கம் கொள்கை பிரகடன மாநாடு.
ம்
ஸோ அந்த கொள்கை பிரகடன மாநாட்டுக்கு எடுத்த மாதிரியே பேனர் வைக்கிறதுலேருந்து பேச்சு வரைக்கும் அப்படியே அமைஞ்சிருந்துச்சு.
ம்
எங்களுடைய கொள்கை வழிகாட்டிகள் யார்? அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார், அப்புறம் வந்துட்டு பெருந்தலைவர் காமராசர், வீரமங்கை வேலுநாச்சியார், அப்புறம் அஞ்சலை அம்மாள், சுதந்திர போராட்ட வீராங்கனை அஞ்சலை அம்மாள், அப்படியே 5 பேரை காட்டினார். அவங்களுடைய கொள்கையில தனக்கு இருக்க முரண்பாடுகளை அவர் சொன்னார். தந்தை பெரியாருடைய கடவுள் மறுப்பு கொள்கையை நம்ம ஏற்றுக்கல அப்படின்னு அவர் சொல்லிட்டு மற்றபடி எல்லாத்தையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம்னு சொன்னார். இன்னொரு பக்கத்துல பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியலில் வந்துட்டு தமிழ் தேசியத்தையும் திராவிடத்தையும் 2 கண்களாக போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டார்.
ம்
மூன்றாவது, எனது அரசியல் கட்சி கூட்டணி தொடர்பான நிலைப்பாட்டையும் அவர் சொல்லியிருக்காரு. கொள்கை எதிரி பிஜேபி, அரசியல் எதிரி திமுக அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கான காரணங்களையே அவர் அடுக்கினார். எல்லாமே சொல்லும்போது அப்புறம் மக்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா இது ரொம்ப ஒரு சரியான ஒரு மாற்று அரசியல் சக்தியாக வந்துட்டு அவங்க பார்த்தாங்க.
ம்
அப்போ பார்த்தீங்கன்னா அது ஒரு பேசு பொருளாவே ஆச்சு. கிட்டத்தட்ட ஊடகங்கள்ல அடுத்த டிசம்பர் வரைக்கும் விஜய் சொன்ன அந்த ஒரு வார்த்தையை தவிர பாசிசம் பாயாசம்னு ஒரு ஒப்பிட்டார அப்படின்னு சொன்னது மட்டும், ஒப்பிடலை, சொன்னது மட்டும் அது கண்டனத்துக்குரியதாக ஆச்சே தவிர மற்றபடி அவருடைய பேச்சு, அந்த கட்சி எல்லாமே வந்துட்டு மக்களிடையே நல்லா போச்சு.
ம்
அதோட ஒப்பிடுகையில் முதல் நாள் நடந்த அந்த மாநாடு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மதுரை மாநாடு சுத்தமாக ஒரு ஒரு நோக்கமற்ற ஒரு மாநாடாவே, ஒரு காட்சியாகவே வந்து தான் இருந்துச்சு.
ம்
அது ஒரு கட்சிக்குரிய ஒரு மாநாடாவே அது இல்லை. அப்போ தொடக்கம் அது. ஆனால் இதுல கிட்டத்தட்ட ஓராண்டு 10 மாத காலத்துக்கு அப்புறம் நீங்க கூட்டுறீங்க அப்படின்னம்னா என்ன பண்ணீங்க, என்ன பண்ண போறோம் அப்படின்ற அந்த குறிக்கோளே அது இல்லை. ஆட்சியை பிடிக்கணும், திமுக விரட்டணும், இப்படி சொல்லிட்டு சில கிண்டலான வார்த்தைகள்லாம் தான் இருந்ததே தவிர எந்த இடத்துலையுமே வந்துட்டு தமிழ்நாடு எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள், இந்த நாடு எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல்கள், அந்த சிக்கல்களினுடைய தன்மைகள், அதற்கு நாங்கள் காணக்கூடிய தீர்வு என்ன, அந்த தீர்வை நாங்களுக்கு என்ன பண்ண போறோம், போராட போறோமா, ஆட்சிக்கு வந்து செய்வோமா அப்படின்ற எந்த விளக்கத்தையுமே தராது. விமர்சனத்துக்கெல்லாம் அவர் அது எல்லாம் அவருடைய கற்பனையாகவே இருக்கு அந்த விமர்சனம் எல்லாம். எப்போ இவர் அவர் கட்சி தொடங்குவாருன்னு நினைச்சாங்க, தொடங்கணும். அப்புறம் எப்படி இவர் வந்து கட்சியை கொண்டு போவாருன்னு நினைச்சாங்க, கொண்டு போகணும். மாநாடு இவங்களால முடியுமான்னு நினைச்சாங்க. எல்லாம் யாரு நினைச்சாங்க, யாரு கேட்டாங்க?
இல்ல, அது தொடர்ந்து விமர்சனம் பண்ணக்கூடிய மீடியாக்கள் விமர்சனம் பண்ணக்கூடிய சொல்லதானே செஞ்சாங்க. புஸ்ஸியை வந்து வச்சு எப்படி நடத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி டாக் போய்கிட்டு தானே இருந்துச்சு.
ஏங்க அதெல்லாம் ஒரு பிரச்சனையாங்க. நீங்க கட்சியை கொண்டாந்துட்டீங்க அவ்வளவு அளவுக்கு, இதோ அடுத்த ஆண்டுல தேர்தல் இருக்கு, இப்படி இருக்கக்கூடிய பிரச்சனையில அப்படிலாம் சொன்னாங்க இப்படிலாம் சொன்னாங்கன்னா அவங்களாம் யாரு? திமுக சொல்லிச்சா, அதிமுக சொல்லிச்சா, கம்யூனிஸ்ட் சொன்னாங்க, இல்லை பாரதிய ஜனதா கட்சி சொல்லிச்சா, இல்லை காங்கிரஸ் யார் சொன்னது? இண்டிவிஜுவல் சொல்றதுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு ஒரு மாநாடு தேவையா? அதுக்கு ஒரு அறிக்கை போறாதா? ஸோ இப்படியெல்லாம் பேசி கடைசியில் வந்துட்டு விமர்சனம் அப்படின்னு வரும்போது ஒரு இஷ்யூவை பற்றி பேசும்போது பெண்கள் தொடர்பான அவங்களுடைய அறல் கதறல் சத்தம் கேட்குதா Uncle அவர்களே? இதெல்லாம் என்ன ஜோக்காது? அதோட சாதாரண விஷயமா? பெண்களுடைய துயரம் அப்படின்றது அவ்வளோ சாதாரண விடயமா? எங்கெங்க எப்படி எவ்வளோ அவங்க பாதிக்கப்பட்டாங்க சொல்லுங்க. ஏன்னா அவங்களும் சொல்லுவாங்கல்ல பதில். அப்போ நீங்க எடுத்து வைக்கக்கூடிய அந்த ஒரு நேர்த்தியான வழிமுறை இருக்குல்ல, அதெல்லாம் எதுவுமே இல்லாம ரொம்ப ஒரு அதாவது ஒரு அசாதாரணமான மாநாடு இது. இலக்கே இல்லாம இப்படி ஒரு மாநாடை தொடர்ந்து அவங்க முடிச்சிட்டாங்க. அப்ப இந்த மாநாட்டை எங்க இருந்து எடுத்துக்கிறது? அவருடைய மொழியில சொல்லணும் அப்படின்னம்னா இது வந்துட்டு ஃபிளாப்.
இல்ல, இந்த மாநாட்டுல நீங்க சொல்றீங்க ஒண்ணுமே வந்து பேசல, அதாவது கொள்கையை எதுவுமே சொல்லல அப்படிங்கிற மாதிரி அவருடைய ரசிகர்களுக்கு.
அப்படி இல்லை அலாவுதீன், நான் சொல்லக்கூடிய விட என்னன்னா, ஒரு மாநாடு பேசு பொருளாட்சியில மக்கள் மத்தியில நீங்க பேசுறீங்க, ஒரு பேசு பொருளாட்சி மக்கள் மத்தியில தொலைக்காட்சியில வாதறது எல்லாரும் பார்த்தாங்க. இப்ப இவர் இந்த மாநாட்டின் மூலமா என்ன செய்தியை கொடுத்துருக்காரு மக்களுக்கு, அது சிந்திக்கிறதுல அதுல என்ன இருக்கா சொல்லுங்க.
ஆனால் வந்து RSS பத்தியும் மோடி அவர்கள் வந்து நீங்க எல்லா மக்களுக்குமான ஒரு பிரதமர், ஆனா சிறுபான்மை மக்களை மட்டும் எதிர்த்து சட்டம்லாம் இயற்றுறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு டீ கோடு வந்து நம்ம யாரும் இது வரைக்கும் பண்ணல. பட் அந்த டீ கோடை நம்ம பார்க்கணும் இல்லையா? அத்தனை லட்சம் தொண்டர்களுக்கு மத்தியில அவர் பேசுறாரு அப்படிங்கும்போது அந்த விஷயத்தை நம்ம டீ கோட் பண்ணி பேசணும்ல.
இப்படி மோடி கிட்ட எடுத்து சொன்னா சரியாயிடுமா? என்னுடைய கேள்வி எவ்வளவுதான். நீங்க இந்த கோடிட்டு காட்டுறது, அப்படி சொல்லிட்டு போறது, இதனால ஏதாவது நடந்துருமா?
இந்த நாடு எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள்ல வந்துட்டு நம்ம எவ்வளவு தூரம் போராட வேண்டியது இருக்குதுன்றதை பாருங்க.
ம்.
ஒரு எதிர்கட்சி தலைவர் 99 எம்பி இருக்கிறாங்க, அவர் கூட 234 பேர் எதிர்கட்சி மொத்தம். அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு விடயத்துக்கே பதில் சொல்லணும் நாட்டினுடைய தேர்தல் ஆணையம். நீங்க எங்க இருக்கீங்க?
ம்.
எவ்வளவு பெரிய போராட்டத்தை நடத்தணும்? இது அப்படியேப்பட்டது. அப்புறம் சிஏஏக்காக இவ்வளவு தூரம் முஸ்லீம்கள் வந்துட்டு திரண்டு போராடி நாங்கள் நம்மளை போன்றவரெல்லாம் போயிட்டு ஆதரவு அளிச்சது அப்படின்றதெல்லாம் வந்துட்டு சாதாரண விடயமா அது? சொல்லுங்க.
ம்.
நீங்க சிஏஏவை எதிர்த்தீங்க, மனப்பூர்வமா ஏத்துக்கிறோம். அந்த மாதிரி என்ன அதே மாதிரி வக்ஃபு இது மாதிரி எதிர்க்கிறீங்க. ஆனா அதோட அது போதுமா? அது இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன், இது ரெண்டுத்துலேருந்து வெளியில வந்துட்டு இப்போ தூய்மை பணியாளர்களை கூப்பிட்டு நீங்க பேசுனீங்க.
ம். பேசுனாங்க.
அந்த தூய்மை பணியாளருடைய பிரச்சனை என்ன? 3 பிரச்சனை சொன்னாங்க.
ம்.
எதுக்கு தனியார் மயம், அவுட் சோர்சிங் ஏன் படணும், எங்களுக்கு வந்துட்டு வேலை பாதுகாப்பு, சம்பள உத்தரவாதம். இந்த மீட்டிங்ல அதை பேசணும்ல, இந்த மாநாட்டில் அதை பேசணும்ல, அது எப்படி உங்களுக்கு நினப்புல இல்லாத போச்சு?
ம்.
பேசுறதுன்னா அது அந்த மாநில அரசு ஒரு அழுத்தம் ஏற்பட்டுமா இருக்கு? இருக்காது, பேசல.
கண்டிப்பா.
இந்த நாடே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த வாக்கு திருட்டு தொடர்பாக வந்துட்டு இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்குது. அவ்வளோ பெரிய விடையாது. ஒரு மனிதர், அதாவது ஒரே சட்டமன்ற தொகுதியில மட்டும் 1 லட்சம் போலி வாக்காளர்கள்.
ம்.
இது எப்படி ஒத்துக்க முடியும் இந்த தேர்தல் ப்ராசஸை? அதை பற்றி ஒரு பேச்சும் கிடையாது.
ம்.
பீகாரில் நடக்கக்கூடிய அந்த SIR அதை பற்றி அந்த பேச்சும் கிடையாது. அங்கே ராகுல் காந்தி போயிட்டு இருக்கிறாரு மக்கள் மத்தியில், அதை பற்றி ஒன்றும் பேசல. கச்சத்தீவு மீட்கணும் அப்படின்னா அது எப்படி மீட்கிறீங்க?
ம்.
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க கச்சத்தீவு மீட்கிறது எப்படி, இந்த மீனவர் பிரச்சனை எப்படி அணுகணும்னு ஒரு சர்வதேசத்தினுடைய ஒரு பிரகடனத்தின் வழியாவே நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
அதையும் நீங்க போன செயற்குழுல வந்துட்டு ஒரு தீர்மானமும் போட்டீங்க. அதிலே தானே நின்று வலியுறுத்தணும், போராடணும் அந்த மக்களோட, மீனவர்களோட. அப்படின்னா எதுவுமே சொல்லாத கச்சத்தீவை மீட்கணும், நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி அவர்களே, மோடிஜி மீட்கணும் அப்படி சொன்னா மீட்டுடுவார் அவரு.
ம்.
இல்லை நான் கேட்குறேன், இவ்வளவு காலம் அரசியல்ல இருக்கீங்களே, இப்படிலாம் செய்யக்கூடியவங்களா அவங்க? எதுவுமே இல்லை. நீங்க வர்றீங்க, நீங்க பேசுறீங்க, என் மோகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு போறீங்க. தேர்தல் ஆட்சி அப்படிக்கணும், அவ்வளவுதான். இது ஒரு மெசேஜ் அது. அப்ப இதனால எந்த பயன் விளைய போகுது? இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்களை நீங்க அசைக்கணும் அப்படின்னம்னா ஒண்ணு உங்களுடைய போராட்டத்திற்கு நீங்க வரணும், ரெண்டாவது தேர்தல்.
ம்.
போராட்டம் தானே உங்களுக்கு தேர்தல் செல்வாக்கையும் வந்துட்டு சேர்த்து கொடுக்கும். அந்த இடத்துல நீங்க ஒன்றும் இல்லையே. அப்புறம் அப்போ ஒட்டுமொத்தம் இவ்வளோ பேரை நீங்க கூப்பிட்டு வந்தீங்களா? நான் என்ன ஒரு 2-3 மணி நேரம் மாநாடு நடத்துறதுக்கு எதுக்கு? இப்போ நீங்க பேசினார் இவரு, பேசுறது அவ்வளவு இந்த மாதிரி ஒரு கேமரா வச்சு பதிவு பண்ணி அது யூடியூப்ல போட்டால் எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்களா?
ம்.
போதுமே அது. அதில் இருக்கிற மெசேஜ் அந்த மாதிரி மெசேஜ் தானே. நீங்க உங்களுடைய தொண்டர்களோட ஃபேஸ் டு ஃபேஸ் நீங்க பார்த்து பேசுறீங்க அப்படின்னோம்னா அப்படிதானா இப்படிதானா? அது கிடையாது.
நீங்க என்ன சொல்லணும்னா, இப்படிப்பட்ட ஒரு இஷ்யூக்கு இப்படி நம்ம தீர்மானிக்கிறோம், இதுக்காக நம்ம போராடுவோம், அப்படி ஒரு போராட்டத்திற்காக நீங்க தயாராக இருக்கிறீர்களான்னு சொல்லும் போது அவங்க அந்த 4 லட்சம் பேரும் ஓன்னு கத்துனாங்கன்னா அது ஸ்ட்ரென்த்து. அந்த மாதிரி ஒரு 10 விஷயத்துல நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா அது பெரிய விடயம். ஆனா அதெல்லாம் உங்களுடைய நினப்பிலேயே இல்லையே. மீண்டும் மீண்டும் காயத்துல பாக்குறீங்க, இதெல்லாம் எழுதி கொடுத்துருக்காங்கன்னு. அப்புறம் என்ன இருக்குது அதெல்லாம் அந்த அரசியல்?
5 கொள்கை தலைவரோட இப்ப இந்த மாநாட்டுல அண்ணா, எம்ஜிஆர், அதாவது 1967, 1977 இந்த 2 ஆண்டுகளுடைய அந்த புரட்சி வந்து மீண்டும் 2026 வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த பேனர்லாம் வச்சிருந்தாங்க.
70.
இப்போ இவங்களை வந்து திரு விஜய் அவர்கள் எடுத்துட்டு வருவதற்கான நோக்கம் என்ன?
இப்போ தமிழ்நாட்டினுடைய படத்தை போட்டு ஒரு பக்கம் அண்ணாவை போடுறாரு, இன்னொரு பக்கம் எம்ஜிஆர் போட்டு நடுவில் இவர் படத்தை போட்டுக்கிட்டாரு. ஏன்னா 67 77 1967ல திமுக ஆட்சியை கைப்பற்றுவதற்கு காரணியா 3 இருந்துச்சு. அண்ணா 49லயே கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. 57ல திமுக முதல் முறையா போட்டியிட்டு 15 இடம் வந்தது. 62ல ரெண்டாவது முறையா போட்டியிட்டு 50 இடம் ஜெயிக்குது.
50.
62ல 8 கட்சி கூட்டணி வச்சு ஆட்சியை பிடிக்குது. இதெல்லாம் வரலாறு. அந்த இடத்துல எதெல்லாம் பிரச்சனை? 67ல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சு இல்லையா? காங்கிரஸ் முதல் முறையா தமிழ்நாட்டில் தோற்கடிக்கப்படுது இல்லையா? அப்ப என்ன பிரச்சனை? இந்தி எதிர்ப்பு,
கடுமையா வறுமை இருந்துச்சு, இந்திய எதிர்ப்பு, வறுமையும் இருந்துச்சுல.
இந்தி எதிர்ப்பு, அரிசி பஞ்சம், அதான் நீங்க சொல்லக்கூடியது அரிசி பஞ்சம். மூணாவது வந்து எம்ஜிஆர் சுடப்பட்டது. 3 ஃபேக்டர் இருக்குது. அப்போ இந்த 3 ஃபேக்டர் வந்துட்டு அப்போ புறக்காரணியா இருந்தது அரசியல் மாற்றத்துக்கு தீர்மானம். இப்போ என்ன இருக்குது? 77லன்னா எம்ஜிஆர் 72ல பட்சி விட்டு நீக்கப்பட்ட உடனேயே திண்டுக்கல் இடைத்தேர்தல் வருது, அதில் போட்டியிடுறாரு. காமராஜரும் பழைய காங்கிரஸும் போட்டியிடுது. அப்பதான் காமராஜர் ஐயா சொல்றாரு, பொது பெருந்தலைவர் சொல்றாரு, ரெண்டும் ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் அப்படின்றாரு. அதை எம்ஜிஆர் எதிர்க்கிறாரு. நான் ஊழலை எதிர்த்து வெளியே வந்து கட்சி தொடங்கி நான் போட்டியிடுறேன், என்ன பார்த்து எப்படி நீங்க இப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையா எம்ஜிஆர் அதை எதிர்த்து பேசுறாரு. அவர் தான் ஜெயிக்கிறாரு. ரெண்டாவது இடம் பழைய காங்கிரஸ், மூணாவது இடம் தான் திமுக. ஸோ அப்படியே ஒரு அரசியல் அவர் பண்ணிக்கிட்டே வர்றாரு. மாநாடு கூட்டல எம்ஜிஆர் தெரு தெருவா போய் பேசுறாரு. இன்னும் உங்களுக்கு விட கம்மியாக அவருக்கு மக்கள் கூட. அவர் ஏறின ட்ரெயின் மதுரை போய் சேர்றதுக்கு 10-12 மணி நேரம் டிலே ஆச்சு. காரணம் என்ன? அவருடைய செல்வாக்கு எங்க இருக்குது? ஆனா அவர் பண்ண அரசியல் எவ்வளவு ஆழமானது. நீங்க மாநாடு கூட்டுறீங்க, தனியா நின்று பேசுறீங்களே தவிர மக்கள் மத்தியில வரவே இல்லை. மக்களுடைய சிக்கல்கள் ஒரு சின்ன ஒரு தெரு சிக்கல் இருந்துட்டு, ஒரு தொகுதி சிக்கல் இருந்துட்டு, ஒரு மாவட்ட சிக்கல் இருந்துட்டு, ஒரு மாநில சிக்கல் வரைக்கும் அப்படியே போய்கிட்டே இருக்கும். ஒன்று ஒன்றுத்துக்கும் அரசியல் அமைப்பு நீங்க கட்டி வச்சிருந்தீங்கன்னா தான் அவங்க அட்ரஸ் பண்ணுவாங்க. எங்க இருக்குது உங்களுக்கு அந்த அமைப்பு? நீங்க ஒன்னே ஒன்று செஞ்சீங்க, அது பேர் என்னது? பூத்து கமிட்டி. அது கடைசியா அவங்க அங்கங்க செய்ய வேண்டியது. பூத்து கமிட்டி போட்டு என்ன ஆச்சு அதனால?
உங்களுடைய அமைப்பு அந்த மாதிரி இருக்கு. அவங்களால ஒரு கூட்டம் நடத்திருக்காங்களா? உங்களுக்கு தெரிஞ்சு பொதுக்கூட்டம், தவெக பொதுக்கூட்டம் ஏதாவது நடத்திருக்காங்க உங்க ஏரியால?
இல்ல.
ஏன் கட்சி அமைப்பு இல்லை, அரசியல் பண்ண தெரியல, அரசியல் பண்ண வைக்கல, அவ்வளவுதான். அப்படி ஒரு மாநாடு கூட்டி அப்படியே மாத்திருவோம் அப்படின்னோம்னா எப்படி நடக்கும் அது? அந்த தொகுதியில ஒரு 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 தெருவில் உங்களுக்கு 5-10 பேர் இருக்கணும். அவங்க அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளணும். எல்லா இடத்துக்கும் போகணும், கார்பரேஷனுக்கு போகணும், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும், எல்லா இடத்துக்கும் போயிட்டு ஒரு 4 விஷயத்தை சாதிக்கணும். ரேஷன் கடைக்கு போகணும். அப்போ தாவே கடை அவன் நம்ம பையன் அவன் அப்படின்னு சொல்லுவாங்க மக்கள். அப்பதான் நீங்க ஜெயிக்க முடியும், சும்மா ஜெயிக்க முடியாது. இப்போ இந்த இடத்துல தனி தெரிஞ்சுன்னா நான் கார்பரேஷன் கமிஷனருக்கு போக மாட்டேன். இங்க இருக்கிற உள்ளூர்ல இருக்கக்கூடிய திமுக என்ன இது இப்படிலாம் தேர்தல் பண்ற கிடக்குது, நீங்க போட்டுருக்கிறீங்க அப்படின்னு அப்படி அப்படி சொல்றதுக்கு தாவைக்கல ஆள் இருக்காங்க.
நம்ம சொன்ன உடனே
அண்ணா திமுக நான் ஒருத்தனை பிடிப்பேன், திமுக ஒருத்தனை பிடிப்பேன், புரியுதுன்னா பாஜக ஆள் கிடையாது. அதே மாதிரி தான் உங்க கட்சியும். அப்ப நீங்க வந்துட்டு 77 67 ஒப்பிடாதீங்க. 67க்கு முன்னாடி 77க்கு முன்னாடி பெருந்தலைவர் காமராஜர் இறந்து போறாரு. அப்ப அந்த பழைய காங்கிரஸ் வாக்காளர்கள் ஆன்டி டிஎம்கே தான் அதுவும். அது கம்ப்ளீட்டா உங்களுக்கு பிறழுது, எம்ஜிஆருக்கு பிறழுது டீச்சர். ஸோ அதனால அது மட்டுமே ஒரு ஃபேக்டர் ஆகிடாது. நீங்க இப்படியெல்லாம் படம் போட்டுட்டீங்கன்னா உங்களை எம்ஜிஆர் நினைப்பாங்களா, இல்லை உங்களை அண்ணாவாயிடுவீங்களா நீங்க? எல்லாம் வந்துட்டு என்ன அப்படின்னம்னா இதெல்லாம் ஒரு தோல்விகரமான முயற்சி, அவ்வளவுதான். ஃபியூட்டல் எக்ஸசைஸ்ன்னு இங்கிலீஷ்ல, தோல்விகரமான முயற்சி, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
இந்த மாநாட்டுல RSS பத்தி பேசினாரு, பாஜக பத்தி பேசியிருக்கிறாரு, அதே போல வந்து திமுகவையும் கடுமையா எதிர்த்திருக்கிறாரு. பின்வாசல் வழியாக வரக்கூடிய பாஜகவுக்கு கதவை திறந்து விட்ட அதிமுகங்கிற மாதிரி அதிமுகவையும் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் இங்க இன்னொன்னு கவனிக்கப்படக்கூடிய விஷயம், காங்கிரஸை விமர்சனம் பண்ணல. அதையுமே சில பேர் சொல்றாங்க, காங்கிரஸ் விமர்சனம் பண்ணல அப்படிங்கும்போது வரக்கூடிய தேர்தலில் ஒருவேளை வந்து காங்கிரஸோட சாஃப்ட் கார்னர் வச்சு எலெக்ஷனை சந்திப்பார் விஜய் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே.
அது ஒரு சாதாரண விடயங்க. காங்கிரஸ் வந்துட்டு ஒருத்தரோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னம்னா அவங்க திமுக கூட்டணி விடுவார் ராகுல் காந்தி. இந்தியா கூட்டணி உருவாகிறதுக்கான மூல காரணம் விடுதலை சிறுத்தைகளும் திமுக தான். உறுதியாக நின்னாங்க அவங்க காங்கிரஸோட. அவங்கள விட்டுட்டுலாம் வரல மாட்டாங்க. விஜய் நம்பிலாம் யாரும் வரமாட்டாங்க. விஜய் நம்பி ஒரு சின்ன கட்சி கூட இது வரைக்கும் வரல, அது வேற விஷயம், அது விட்டுருங்க. அதாவது காங்கிரஸ் RSS எதிர்க்கிறதுன்றது ஒரு சாதாரண விடயம் இல்லை, அது ஒரு பெரிய இயக்கமே. நாங்கள்லாம் திராவிடர் கழகத்துல இருந்து நான்லாம் இப்படி வந்திருக்கிறேன். பழைய காங்கிரஸ், திராவிடர் கழகம் அப்படிலாம் போயிட்டு விபி சிங்கோட ஜனதா தள் இப்படி நடந்து நான் வந்திருக்கேன் அரசியல்ல. அந்த இயக்கம் இன்ன வரைக்கும் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. அது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது RSS எதிர்க்கிறதுன்றது. அவங்க இந்த நாட்டினுடைய அமைப்பு, அரசியல் அமைப்பையே மாற்றி இந்து ராஷ்டிராவை கொண்டு போக பார்க்குறாங்க. இந்த நாடு இந்து நாடுன்னு சொல்ல பார்க்குறாங்க.
இந்து சமூகத்தில் இருக்கக்கூடிய சாதி படிநிலைகளை வச்சுதான் அது அதிகாரப்பூர்வமாக தான் மாற்ற நினைக்கிறாங்க.
ம்.
பிராமண மேல சூத்திரனும் பஞ்சமனும் கீழே அப்படின்ற அந்த நினப்புல இருக்கிறவங்களால பண்ணக்கூடிய அந்த அரசியல் அது. அதை நீங்க எங்க உடைச்சிருக்கீங்க? சாதியத்துக்கு எதிராக நீங்க எங்க பண்ணிருக்கீங்க?
ம்.
சும்மா வந்துட்டு ஒரு மாநாடுல ஒரு ரெண்டு வார்த்தையை உதிர்த்துட்டீங்க அப்படின்னம்னா அடையாள அரசியல்னு சொல்லுவாங்க தெரியுமா? நான் இந்த பக்கம் நிற்கிறேன் அப்படின்றது அவனை நீங்க நம்ப முடியுமா? நடக்காது. அந்த அரசியல் தான் விஜய் பண்றாரு. அவரு இந்த ஒரு நோன்பு திறப்பு அதுக்கு வரும்போது வேட்டி கட்டிக்கிட்டு தொப்பி போட்டுக்கிட்டு இதெல்லாம் கிடையாது அரசியல். இந்த நாட்டிற்கான அந்த ஜனநாயக அரசியலுக்கு எதிரான பாஜக RSS கூட்டு இயக்கத்திற்கு எதிராக நாம மக்கள் இயக்கத்தை எதிர்கொள்ளணும், மக்கள் இயக்கத்தை வச்சு எதிர்கொள்ளணும். அதான் இங்க செய்ய வேண்டியது.
ம்.
அதை என்னைக்காச்சும் விவாதிச்சிருக்கிறீங்கன்னா மதவாதம், மதச்சார்பின்மை ஒரு நாள் இப்ப விடுதலை சிறுத்தைகள் போட்டு வச்சா அந்த மாதிரி விஜய் பண்ணியிருக்காரா? நீங்க திமுக காலி பண்ணணும் அப்படின்றது உங்களுடைய நோக்கம் தான். அதற்கு எதிராக உங்களை நீங்க நிறுத்துறீங்க, நல்ல வேலை. ஆனா உங்களுக்கு என்ன தெரியும்? இந்த கேள்வி மட்டும் சொல்றேன், மக்கள்கிட்ட நீங்க சொல்லுங்க, எந்த பிரச்சனையும் நீங்க எப்படி தீர்ப்பீங்க? நான் வந்து நல்லதே பண்ணுவேன் நினைச்சாலும் முடியாது. அரசியல் அறிவும் அனுபவமும் ஆடம்பரத்தாலுடைய நீங்க ஒரு காமராஜராவோ அண்ணாவாவோ கலைஞராவோ ஆகவே முடியாது. சொல்லிக்கலாம், நீங்க முடியாது.
ம்.
நீங்க சினிமால ஜெயிச்சிடலாம், அங்க உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு 25 பேர் இருக்கிறான். இங்க உங்க கட்சிக்கு சரியான வழிகாட்டுதல் கொடுக்க 10 பேர் இல்லை உங்களோட. அதனாலதான் இவ்வளவு தூரம் விமர்சனத்துக்கு நீங்க உள்ளாவறீங்க.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.